எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது வந்து காம்பவுண்டிங் அப்படிங்கிற கான்செப்ட் பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்க போகிறோம். காம்பவுண்டிங்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். நாம் சிறிய அளவில் சேர்க்கக்கூடிய பணம் அல்லது முதலீடு செய்யக்கூடிய பணம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து மிகப்பெரிய அளவில் நமக்கு நாமே ஆச்சரியப்படும் வகையில் வளர்ந்து நிற்பதற்கு பேர் தான் காம்பவுண்டிங். இந்த காம்பவுண்டிங் பற்றி பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இன்றைய பதிவில் பார்க்கலாம். பல வருடங்கள் முன்னாடி நமக்கு தெரியும், பூமி வந்து ஐஸ்னால் முழுசாக கவர் ஆகியிருந்தது. அதாவது ஐஸ் ஏஜ்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த ஐஸ் ஏஜ் இருக்கும் பொழுது அப்போவும் வந்து வெயில் காலமும் இருந்தது, குளிர்காலமும் இருந்தது. ஒரு சில காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா அந்த வெயில் காலங்களில் வந்து வெயில் அளவு குறைவாக இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா, அதற்கு முந்தைய பனிக்காலத்தில் சேர்ந்த அந்த பனி பூமியில் உருகாமல் போயிடும். வெயில் குறைவாக இருக்கிறதுனால பனி உருகாமல் போயிடும். அதற்கு பிறகு வரக்கூடிய பனிக்காலத்தில் வானத்திலிருந்து பனிப்பொழிவு இருக்கும் பொழுது அந்த வானத்திலிருந்து வரக்கூடிய பனி ஏற்கனவே தரையில் இருக்கக்கூடிய அந்த பனியுடன் சேர்ந்து ஒட்டிக்கொள்ளும். இது வந்து பல வருடங்கள் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இப்படி ந நடந்து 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 மிகப்பெரிய பனிப்பாறைகளே உருவாகி இருக்குதான். இதை எதுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா, இயற்கையிலேயே வந்து காம்பவுண்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு நடந்திருக்கு. இதில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, இது இவ்வளவு பெரிய பனிப்பாறை உருவாகிறதுக்கு காரணம் வானத்திலேருந்து வரக்கூடிய பனிப்பொழிவு கிடையாது. ஏற்கனவே தரையில் இருந்த அந்த ஐஸ் உருகாமல் இருந்தது பார்த்தீங்களா, அதுதான் காரணம் அப்படின்னே வந்து சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க. இதிலேருந்து நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு தகவல் என்னென்னா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் அதுக்கு டைம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்தீங்கன்னா அது வளர்ந்து மிகப்பெரிய அளவில் நிற்கும் என்பதற்கான இயற்கை அளிக்கக்கூடிய ஒரு சான்றுன்னு நாம் சொல்லலாம். அவருடைய ஒரு சுவாரஸ்யமான அவர் பற்றிய ஒரு தகவல் என்ன அப்படிங்கிறத வந்து பலர் நோட்டீஸ் பண்ணுறதில்ல. அது என்னன்னா, அவருடைய நெட்வொர்த்துன்னு சொல்லுவாங்க. அவருடைய சொத்து மதிப்பு வந்து கிட்டத்தட்ட எண்பத்தைந்து பில்லியன்னு சொல்கிறாங்க. அதில் கிட்டத்தட்ட எண்பது பில்லியனுக்கு மேலே அவர் வந்து அறுபது வயசுக்கு மேலே தான் சம்பாதிச்சாருன்னு சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தைந்து வருடங்களாக இந்த இன்வெஸ்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பண்ணிகிட்ருக்காரு. எழுபத்தைந்து வருடங்கள் அப்படின்னு எது எப்படி சொல்கிறாங்கன்னா, அவர் பத்து வயசுலேயே வந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. பத்து வயசுலேருந்து எண்பது எண்பத்தஞ்சு வயசு வரையும் தொடர்ந்து அவர் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. அவர் கையில் இருந்த ஒரு மிகப்பெரிய விஷயம் டைம். அவருடைய முதலீடுகளுக்கு அவர் நிறைய டைம் கொடுத்தாரு, சரியான வகையில் முதலீடு செஞ்சார். அதனுடைய ரிசல்ட் எல்லாருக்கும் தெரியும். ஒரு மிகப்பெரிய பணக்காரராக அவர் இன்றைக்கி இருக்கார். இதுவே வாரன் பஃபே வந்து பத்து வயசில் முதலீடுங்கிற விஷயத்தை பற்றி முதலீடு செய்யாமல் மற்ற எல்லா மக்களையும் போல் ஒரு இருபது வயசு வரையும் ஒரு வேலைக்கு நம்ம போய் அதுக்கப்புறம் வாழ்க்கையில் படிப்படியாக நம்மளுடைய செலவுகளை சந்தித்து அதுக்கு பிறகு பொறுமையாக ஒரு நாள் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு அவர் நினச்சிருந்தார் அப்படின்னா, அவருடைய சொத்துல பெரும் பகுதி அவரால் சேர்க்க முடியாமலே போயிருக்கலாம். அதாவது ஒரு ஒரு கணக்கு போட்டு சொல்கிறாங்க, அவருடைய இன்றைய மதிப்பு எண்பத்தைந்து பில்லியன். அவர் வந்து அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணாமல் இருந்திருந்தார் அப்படின்னா வெறும் பதினோரு மில்லியன் தான் அவர் கையில் இருந்திருக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு போட்டு சொல்கிறாங்க. இதே போல் வாரன் பஃபே பற்றி சொல்கிறவர்கள் இன்னொருத்தர் பற்றியும் சொல்கிறாங்க. ஜிம் சைமன்ஸ் அப்படின்னு ஒருவர் இருந்தார். இப்போது மொத்த பண அடிப்படையில் பார்த்தீங்கன்னா வாரன் பஃபே மிகப்பெரிய செல்வந்தர். ஆனால் ஜிம் சைமன்ஸுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ரேட் ஆஃப் ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய முதலீடு எந்த எத்தனை சதவிகிதத்தில் உங்களுக்கு அதற்கான பலனை கொடுக்கிறது, அதாவது த the rate of ரிட்டர்ன்னு நீங்கள் சொல்லலாம். அந்த ரேட் ஆஃப் ரிட்டர்ன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிம் சைமன்ஸுங்கிறவர் வந்து அவர் ஒரு ஃபண்ட் மேனேஜராக இருந்தார் அமெரிக்காவில். அவர் அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் அவருடைய கிளைண்ட்ஸுக்காக பண்ண முதலீடுகள் ஒரு வருஷத்துக்கு அறுபத்தாறு சதவிகிதம் சராசரியாக ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. அறுபத்தாறு சதவீதம் என்பது சாதாரண விஷயம் கிடையாது, ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அது அதை அதை அச்சீவ் பண்ணுறது வந்து ஒரு அதுவே வந்து ஒரு பெரிய சாதனை. இப்போது ஜிம் சைமன்ஸ் வந்து அறுபத்தாறு சதவீதம் அவர் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காரு. ஆனாலும் அவருடைய அவரால் உருவாக்கப்பட்ட அந்த மதிப்புன்னு பார்த்தீங்க அப்படின்னா வாரன் பஃபேவோட ரொம்ப குறைவு தான். ஆனால் இதுவே வந்து இதே ஜிம் சைமன்ஸ் வாரன் பஃபே மாதிரி ஒரு மிகச்சிறிய வயதிலேயே பத்து இருபது வயசுலேயே அவர் ஏதாவது இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிருந்தார் அப்படின்னா அந்த மதிப்புன்றது வாரன் பஃபேவுடைய சொத்து மதிப்பை காட்டிலும் பல நூறு மடங்கு அதிகமாகி வளர்ந்துருக்கும்னு சொல்ல வராங்க. இது வந்து ஜஸ்ட் ஒரு அசம்ஷன் தான். அதாவது இப்படி நடந்திருந்தால் என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மிக மிக தாமதமாகன்னு சொல்ல முடியாது, சற்றே நேரம் சற்றே ஒரு சில வருடங்கள் கழித்து ஒருவர் முதலீடு செய்ய ஆரம்பித்தால் அவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த ரிட்டர்ன்ஸுங்கிறது மிக மிக சீக்கிரமாக ஒரு தன்னுடைய முதலீடுகளை ஆரம்பித்த ஒருவரோட கம்பேர் பண்ணும்போது அதனுடைய ரிட்டர்ன்ஸ் வந்து குறைவாக தான் இருக்குன்றது பொதுவாக இதுலேருந்து நமக்கு தெரிய வருது. இதில் வந்து டைம் அப்படிங்கிற ஃபேக்டர் வந்து எவ்வளோ க்ரூஷியல்னு பாருங்கள். அதாவது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது வந்து பலருக்கு வந்து உடனே அதனுடைய மகத்துவம் புரியறது இல்லை. இந்த புத்தகத்தை எழுதுகிற மார்கன் ஹவுஸில் என்ன சொல்கிறாரு, இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒருவரை வந்து ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டுன்னு சேர்த்து பண்ண சொன்னீங்கன்னா வெறும் ஆறு தான் வரும். இதுவே டூ பவர் த்ரீ, ரெண்டு மல்டிப்ளைடு பை ரெண்டு மல்டிப்ளைடு பை ரெண்டு, two into two into two பண்ணிங்கன்னா எயிட் வரும். இதுவே வந்து ஒரு ஒரு சிம்பிளான ஒரு கான்செப்ட் தான். இது எதுக்காக சொல்கிறாங்கன்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுடைய எஃபெக்டை இண்டிகேட் பண்ணுறதுக்காக சொல்கிறாங்க. காம்பவுண்டிங் பற்றின ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது இன்னொரு சுவாரஸ்யமான தகவலையும் இந்த புத்தகத்தில் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கம்ப்யூட்டர் ஸ்டோரேஜ் இருக்குது இல்லைங்களா, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள் அறுபதுகளில் ஐபிஎம் நிறுவனம் தான் வந்து மிகப்பெரிய கம்ப்யூட்டர் கம்பெனி.
அந்த டைமில் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கம்ப்யூட்டருடைய ஸ்டோரேஜ்னு பார்த்திங்கன்னா மூணு புள்ளி அஞ்சு megabyte, three point five megabyte அப்படிங்கிறது வந்து மிக மிக குறுகிய ஒரு ரொம்ப சின்ன அளவிலான ஒரு ஸ்டோரேஜ். அந்த காலகட்டத்துக்கு அதுவே பெரிய விஷயமா இருந்தது. ஆனால் நாட்கள் ஆக ஆக, வருடங்கள் ஓட ஓட இந்த ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா அதிகமாயிட்டே வந்தது. அதாவது மூணு புள்ளி அஞ்சாக இருந்தது வந்து இன் உங்களுக்கு தெரியும், உங்களில் பலருக்கு தெரியும், கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுறவங்களுக்கு கம்ப்யூட்டரில் டெராபைட் அளவுக்கு நாம் வளர்ந்துட்டோம். பல நூறு கோடி மடங்கு கம்ப்யூட்டர் ஸ்டோரேஜ் வந்து வளர்ந்துருக்கு. இதுவே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்லையோ அறுபதுகள்லையோ யார்கிட்டையாவது கேட்டிருந்தோம் அப்படின்னா அவர்களால் அதிகபட்சம் என்ன கம்ப்யூட்டர் ஸ்டோரேஜ் ஒரு ஆயிரம் மடங்கு வளரலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய அளவில் வளர்ந்து நிற்பதற்கான காரணம் தொடர்ந்து அந்த துறையில் செய்யப்பட்ட முதலீடுகளும் அதில் செய்யப்பட்ட ஆராய்ச்சிகளும் தான். ஆனால் இந்த அளவுக்கு ஒரு காம்பவுண்டிங் ஸ்டோரேஜ் ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி இந்த அளவு காம்பவுண்ட் ஆகுன்றது அன்னைக்கு இருக்கிறவங்க யாராலையும் நினச்சி கூட பார்த்துருக்க முடியாது. காம்பவுண்டிங் பற்றி பெரிய அளவில் யோசிக்காதவர்கள் அவர்கள் சில நேரம் வந்து இதனுடைய மகத்துவத்தை புரிந்து கொள்வதில்லை. ஒரு எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறாங்கன்னா, இரண்டாயிரத்தி நாலில் வந்து கூகுள் நிறுவனம் ஜிமெயில் மெயில் சேவையை அறிமுகப்படுத்தியது. அதாவது அந்த டைமில் வந்து ஒன் ஜிபி ஸ்டோரேஜ் அவங்க கொடுத்தாங்க. உங்களில் சில பேருக்கு அந் அந்த காலகட்டம் நினைவு இருக்கலாம். ஒன் ஜிபிங்கிறது இருபது வருடங்கள் முன்னாடி ஒரு மிகப்பெரிய விஷயந்தான். ஒன் ஜிபி ஃப்ரீயாக கொடுக்குறாங்க அப்படின்றது வந்து பெரிய விஷயந்தான். அந்த டைமில் பார்த்திங்கன்னா இன்னமுமே கூட அந்த அந்த டைமில் வந்து ஃப்ளாப்பி டிஸ்க்கு வழக்கத்தில் இருந்தது. ஒரு சில மெகாபைட் ஸ்டோரேஜ் தான் இருந்தது. அப்படி இருந்த காலகட்டத்தில் ஒரு ஜிபிங்கிறது மிகப்பெரிய விஷயமாக கன்சிடர் பண்ணோம். அந்த டைமில் பில்கேட்ஸே சொல்லியிருக்காரு, ஒன் ஜிபிலாம் எதுக்கு கொடுக்கணும், எதுக்கு அதெல்லாம் தேவை அப்படின்னு. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் யோசிச்சு பாருங்கள், நம்ம கையில் இருக்கக்கூடிய ஸ்மார்ட் ஃபோன்ஸுடைய ஸ்டோரேஜே வந்து எவ்வளோ ஜிபி, நூறு நூ நூற்றி இருபது ஜிபிக்கெல்லாம் கூட மொபைல் ஃபோன்ஸ் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு வந்து காம்பவுண்டிங்குடைய எஃபெக்டை வந்து நம்ம அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறோம். ஆனால் அது அந்த மாதிரி அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த தெளிவாக சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன இதில் சொல்கிறாங்க அப்படின்னா, காம்பவுண்டிங் பற்றி சரியாக யோசிக்காமல் நாம் எடுத்த முடிவுகளோ அல்லது நாம் செய்யக்கூடிய முதலீடுகளோ இருக்குமே ஆனால் அதனால் நஷ்டமடைவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இதை வேறு மாதிரியும் சொல்கிறாங்க. நஷ்டமடைந்த முதலீடுகளோ இல்லை சரியாக போகாத உங்களுடைய முதலீடு பற்றிய முடிவுகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து காம்பவுண்டிங்குங்கிற ஒரு விஷயத்தை நடக்க விடாமல் பண்ணதுனால உ உங்களுக்கு நஷ்டம் அதில் வந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஆனால் இதற்காக மக்களை நாம் முழுசாக குறை சொல்லவும் முடியாது. மக்கள் வந்து அவர்களுக்கு கையில் இருக்கக்கூடிய தகவலை வச்சுக்கிட்டு அவர்கள் முடிந்த அளவு லாபம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஒரு குறுகிய காலகட்டத்துக்குள்ளே லாபம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. அது மனிதனுடைய இயல்பு அதுதான். அதற்கு அதை வந்து நாம் மாற்ற முடியாது, குறை சொல்லவும் முடியாது. ஆனாலும் இதே மக்கள் வந்து இந்த காம்பவுண்டிங் அப்படிங்கிற விஷயத்தை மனசில் நிலைநிறுத்தி இன்னும் ஒரு லாங்கர் டேர்முக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த முதலீடுகள் இன்னும் மிகப்பெரிய அளவில் அவர்களுக்கு பலனை கொடுத்துருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் கடைசியாக சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, முதலீடு என்பது உங்களுக்கு வந்து எப்போவுமே மிகப்பெரிய அளவிலான ரிட்டர்ன்ஸை கொடுக்கணும் கொடு கொடுக்கக்கூடிய விஷயமா மட்டும் நீங்கள் பார்க்கக்கூடாது. அதாவது ஒரு நல்ல முதலீடு என்பது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ரிட்டர்ன் கொடுக்கணும், உண்மை தான். ஆனால் அது அது கொடுக்கக்கூடிய இந்த ரிட்டர்ன்ஸ் வந்து உங்களை பல காலம் முதலீடு செய்யக்கூடிய நிலையில் உங்களை வைத்திருக்க வேண்டும். அதுதான் வந்து மிகச்சிறந்த முதலீடு. இதுக்கு ஆப்போசிட்டாகவும் ஒன்று சொல்கிறாங்க. அதாவது ஒரு மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வருது, ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து உங்களுக்கு வருது, ஆனால் உங்களால் அதை தக்க வைத்து கொள்ள முடியலை அப்படின்னா அது அது வந்து ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு அதை சொல்ல முடியாது. ஒரு நல்ல அளவில் ரிட்டர்ன்ஸ் வந்து அந்த ரிட்டர்ன்ஸை பேஸ் பண்ணி உங்களால் ஒரு பெரிய ஒரு ஒரு லாங் டியூரேஷன் ஆஃப் டைமுக்கு உங்களால் அதை சஸ்டெயின் பண்ண முடிஞ்சு அதை காம்பவுண்டிங் பண்ண முடிஞ்சால் அதுதான் நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது இந்த சாப்டரில் சொல்லியிருக்காங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.